தாவீதுக்குள்ளே மனமகிழ்ச்சி இருந்ததுனாலே தேவனை தொடர்ந்து ஆராதித்தார். என்ன தெரியுமா? ஒரு நாளிலே சவுல் தாவீதை எப்படியாகிலும் கண்டுபிடித்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி முயற்சி எடுத்து வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வரும்போது ஒரு மலைக்கு இந்த பக்கத்திலே தாவீதும் ஒரு மலைக்கு அந்த பக்கத்திலே சவுலும் இருக்கிறார்கள். சீக்கிரம் பிடித்து விடக்கூடிய தூரத்திலே தான் தாவீது இருக்கிறார். ஆனால் அவர் மனமகிழ்ச்சியா இருந்ததுனாலே உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நடுவிலே மலை இருந்தது. அந்த கண்மலையாகிய கிறிஸ்து இருந்தார். சவுல் அனுதினமும் தாவீதை தேடியும் கர்த்தர் தாவீதை சவுலுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கவே இல்லை. எனக்கு அருமையானவர்களே, உங்கள் உபத்திரவத்தை குறித்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்கள் உபத்திரவம் உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகிறது. நீங்கள் உபத்திரவத்திலே மனமகிழ்ச்சியோடு ஜெபிக்கும் போது, நீங்கள் உபத்திரவத்திலே பொறுமையோடு காத்திருக்கும் போது, நீங்கள் உபத்திரவத்திலே நம்பிக்கையோடு இருக்கும் போது தேவனே வந்து உங்களை விடுவிக்கிறார். அல்லேலூயா. ஒரு மனுஷனை அனுப்பி விடுவிப்பார். உங்களுக்கு கொஞ்சம் தெரியுமா? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு உபத்திரவம் வந்தது. ஏன் உபத்திரவம் வந்தது? அவர்கள் கர்த்தருக்காக நின்றார்கள். ராஜாவின் கட்டளைக்கு பயப்படவில்லை. ராஜா ஒரு பெரிய பொற்சிலையை உண்டாக்கி இதை வணங்க வேண்டும் என்று கட்டளை போட்டார். அதற்கு அவர்கள் சற்றேனும் சளைத்து போகவில்லை. கர்த்தருக்காக நின்றார்கள். ராஜாவே, நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார். தப்புவியாமற் போனாலும் நீர் நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம் என்று சொன்னார்கள். ராஜாவின் கோபம் அதிகமாயிற்று. அவர் சூளையை, அக்கினி சூளையை சூடாக்க வேண்டும். ஏழு மடங்கு சூடாக்கினார். ஏழு மடங்கு உங்களுடைய உபத்திரவங்கள் கூடினாலும் உங்களுடைய மகிழ்ச்சி குறையாமல் இருக்கும்போது கர்த்தரே வந்து உங்களை விடுவிப்பார். நடந்தது என்ன தெரியுமா? இவர்களை கையும் காலும் கட்டி தூக்கி போய் அந்த அக்கினி சூளையிலே போட்டார்கள். யார் தூக்கி கொண்டு போனார்களோ அவர்களை அந்த அக்கினி பட்சித்தது. அந்த இடத்திலே விழுந்து மடிந்து போனார்கள். ஆனால் அக்கினி சூளைக்குள்ளே அவர்கள் விழுந்தபோது கட்டவிழ்க்கப்பட்டவர்களாய் உலாவினார்கள். அவர்களோடு நான்காவது நபராக கர்த்தருடைய தூதனானவரே வந்து உலாவினார். எனக்கு அருமையானவர்களே, தாவீதை தேவன் எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கினார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவர்களுடைய அந்த அக்கினி சூளை போன்ற சோதனை, ஏழு மடங்கு சோதனை. அப்பொழுது தேவனே அவர்களுக்காக அங்கே இறங்கி வந்தார். ஏன் இறங்கி வந்தார்? அவர்கள் தங்கள் சரீரங்களை பலியாக ஒப்பு கொடுத்திருந்தார்கள். தானியேலை சிங்கத்தின் குகையிலே போட்டபோது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டினார். இங்கே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு தேவனே அங்கே இறங்கி வந்தார். நீங்கள் உபத்திரவங்களிலே தேவனுக்காக மகிழ்ச்சியாய் நிற்கும் போது, நெகிழ்ச்சியோடு இருக்கும்போது, சந்தோஷமாய் அந்த உபத்திரவத்தை எண்ணும் போது கர்த்தரே உங்களுக்காக இறங்கி வருவார். நீங்கள் உபத்திரவத்திலே போய்கொண்டிருக்கீங்களா? மனமகிழ்ச்சியோடு சந்தோஷமாய் பொறுமையாய் அங்கே இருங்க. உங்க வீட்டுக்கு கர்த்தரே வந்து தம்முடைய பிரசன்னத்தினால் உங்களை நிரப்புவார். அந்த கட்டுகள் பரிசுத்தாவினுடைய அக்கினியினாலே தெறிப்புண்டு போகும். தேவனே உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உங்கள் பட்சத்திலே வரப்பண்ணுவார். பயப்படாதிருங்கள்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.